அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஆழ்ந்து சிந்தித்து இந்த தேர்தலை அணுகுங்கள். விட்டுவிடாதீர்கள். பாரதிய ஜனதாவை ஒழிக்க வேண்டும், சரி, அதற்கு திமுக அல்ல கருவி, நாம் தான் கருவி, வலிமையான கருவி. அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய கட்சியை வீழ்த்தி விடுவாயா சீமான்? வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே வரலாற்றில் இருந்ததில்லைங்கிறான் ஜோசப் ஸ்டாலின். தேம்பாவணி என்ற இல நூலை படித்து பார். ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவர் எழுதியது. எப்படி கோலியாத்து என்ற பெரிய பூதத்தை தாவீது என்ற சிறுவன் ஒரு ஒண்டி வில்லால் ஒரே அடியாக நெத்தி பொட்டில் அடித்து வீழ்த்தினான். இது அந்த தேம்பாவணியில ஜோசப் பெஸ்கி எழுதினது. களத்தை இழக்கலாம், காலத்தையும் இழக்கலாம், பலத்தை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. களத்தை இழந்திருக்கலாம், அந்த களம் அங்கே இருக்கும். காலத்தை இழந்திருக்கலாம், ஆறு மாதங்கள் ஓடி இருக்கலாம். ஆனால் பலத்தை இழந்து விடக்கூடாது. பலம் இருந்தால் எப்பவும் களத்தை திருப்பி அடிக்கலாம், பிடிக்கலாம். ஓங்கி அடி, இது நமக்கான களம். எவர் எதிர் வந்தாலும் அடி. அப்துல் கலாம் அவர்கள் நமக்கு கற்பித்தது என்ன? ஒவ்வொரு நாளையும் நீ உனதாக்கு, இந்த நாள் உனக்கானது. எவரையும் சம உணர்வுடன் சந்தி. பெரியவர், சிறியவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரன் என்ற பாகுபாடின்றி எவரையும் சம உணர்வுடன் சந்தி. பட்டறை கல்லானால் அடி தாங்கு, சம்மட்டி ஆனால் ஓங்கி அடி. நாம் பல ஆண்டுகள் பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய இனத்தின் மக்கள் சம்மட்டியாக மாறி ஓங்கி அடிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. தூக்கு உன் கைகளிலே, அதிகாரத்தை கைப்பற்று. நம்மால் முடியும், நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சகம் விடியும். இதை உறுதியாக நம்பு. ஒரு வீர மகனாக சொல், ஒரு மான தமிழ் மறவனாக வீரனாக சொல். நாம் தமிழர் என்கிற கட்சி இருக்கிற வரை பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள் வராது, வெல்லாது, வளராது. இது உறுதி என்று சொல். திமுக போல குடுகுடுப்பை அடித்து கோழைகள் அல்ல நாங்கள். சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. போமா போப்பா, அங்கிட்டு போப்பா. திமுகவுக்கு போட்டால் பிஜேபி வளராது, வராது என்று சொன்ன பெருமக்களே, இப்ப வளருது வளருதுன்னு அதே வாயால சொல்கிறீர்களே, எப்படி எப்படி? அன்பு தமிழ் சொந்தங்களே, அருமை தம்பி தங்கைகளே, ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. ஊர் எல்லையில வாரிய பெரிய வீச்சர்வாளை ஏந்தி கொண்டு கற்பனையா சாமி சுடலை மாடன் ஐயனார் ஊரை காக்க இந்த நாட்டு எல்லையிலே ஒரு புரட்சி படையை நிறுத்தி கொண்டு நச்சு ஆலைகள், என் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நச்சு ஆலைகள், நாசகார திட்டங்கள் எதையும் நுழைய விடாமல் ஒரு மகன் என்று காப்பானானால் அது உங்கள் மகன் சீமான். இது என் தலைவன் மீது ஆணையா நான் சொல்கிறேன், நின்று நான் சண்டை செய்வேன். நான் சொல்லுவான், என்ன திடீர்னு போய் இடையில வந்துட்டு இவ்வளவு பேசுறாங்க. மாட்டுக்கு பிறக்கும் போதே காது இருக்கு, இடையில தான் ரெண்டு கொம்பு வருது. இடையில வந்த கொம்பு தான் அவ்வளவு பெரிய மாட்டுக்கே பாதுகாப்பு. நாங்க இடையில வந்த கொம்புகள் குத்தி தூக்கி வீசிடுவோம் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும். ஒரு கேள்விதான், ஒருத்தட்டையும் பதில் இல்லை. தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எதுக்கு, காங்கிரஸ் எதற்கு? ஒரே ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல சொல்லு. பிஜேபி இந்த காரணத்துக்காக தமிழ்நாட்டுக்கு வேணும், ஒரு காரணம், ஒரே ஒண்ணு, ஒரு சிங்கிள் ரீசன், ஒண்ணும் கிடையாது. காங்கிரஸ் எதுக்கு, எதற்காக நின்றாய்? என் வீட்டு இளவுக்கு அழாத உனக்கு எதுக்குடா என் வாக்கு, எதுக்கு? எண்ணூத்தி ஐம்பது பேர் கடலுக்குள்ள சாகும்போது வந்திய, செத்து விழுந்த போது நெத்தி போட்டுல ஒத்த ரூபாய்க்கு கொடுத்தியா நிவாரணம்? ஆந்திர காட்டுகளை செத்து அழுகும் போது ஐயோ இது துயரம் வருந்துறேன், இது கண்டிக்கத்தக்கது ஒரு பதிவு பண்ணிய? நானூறுக்கு மேற்பட்ட விவசாயி தற்கொலை பண்ணி செத்தான், வந்திய? காவிரியில தண்ணி தரல, பருவகால பயிர் செய்ய முடியாம பசி பட்டினி செத்து பாம்பு கறி எலிக்கறி தின்னு கிடந்தோம், எங்க போயிட்டு இருந்த? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன கன்னடனுக்கு இந்த கர்நாடக காங்கிரசுக்கு ஒரு ஓட்டு போட முடியாதுன்னு மான தமிழ் மக்கள் நீங்க முடிவெடுக்கலைன்னா உண்மையிலேயே மான தமிழச்சி மாறல பால் குடிச்சு நீ வளர்ந்தியா? உனக்கு தன்மானம் இருக்கா? சூடு சொரண ரத்தம் இருக்கா? நீ உண்மையிலேயே மான தமிழன் தானா நீ? அவன் சொல்றானே தமிழனுக்கு தண்ணி தர நான் முட்டாளா, உனக்கு ஓட்டு போட நாங்க என்ன முட்டாளா என்று கேட்க வேண்டாமா? அந்த காங்கிரஸை கூட்டிக்கிட்டு திமுக பத்து சீட்டு நாங்க மானம் கட்டு போடணும் ஓட்டு. இவங்க பாருங்க, ஒருத்தன் ஒரு கோட்பாடு, ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட நின்று பேசுவேன் மகன். கருத்து இருக்கு, அரசியல் கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு, தத்துவம் இருக்கு, கனவு இருக்கு. எவனையாவது பேச சொல்லு, ஒரு செங்கலை தூக்கிட்டு வர வேண்டியது, இந்த முட்டையை தூக்கிட்டு வர வேண்டியது. இந்த முட்டை தேவைப்படுது, ஏன்னா ஜிம்முக்கு போகும்போது புரோட்டீனுக்கு இது குடிக்கணும். இந்த செங்கல் தேவைப்படுது, ஏன்னா அவங்க சீக்கிரம் புதைக்கணும், அதுக்கு சமாதி கட்டணும், இவங்களுக்கு அந்த செங்கல் தேவைப்படுது.
அப்புறம் ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடி கிட்ட எப்படி சிரிச்சாரு. ஐயா ஐயா ஒரு போட்டோ, ஐயா ஒரு போட்டோ, அப்பாவும் மகனும் சேர்ந்து மோடி கிட்ட எப்படி சிரிச்சாங்க. இது கோல்கட் பேஸ்ட் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. பல்லடிச்சு காட்டிக்கிட்டேங்க நம்மகிட்ட, பல்லடிச்சு. நம்ம ஏப்ரல் பத்தொன்பது ஒரே அடியா பல்லடிச்சு காட்டின்னு ஒரே அடியா ஒரே அடியா முடிச்சு விட்டுரும். என்னத்தை கண்ட, என்னத்தை கண்ட? புத்தர் வந்தார், இயேசு வந்தார், காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை எல்லாம் தான் பண்ணீங்க. என்ன பண்ணீங்க? சாதி சாதி சாதி. ஒரு கட்சி பாரதிய ஜனதா மத கட்சி, கூட இருக்கிறதெல்லாம் சாதி கட்சி. சாதியும் மதமும் என்னிரு கண்கள் பாரதிய ஜனதா சொல்லுது. நாம் தமிழர் கட்சி சமூகத்தின் கொடிய புண்கள் சாதி மதமும், சமூக ஓர்மையை சிதைக்குதுங்க. மதம்ங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி, கடவுளுங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி. ஆனா அரசியல் உலக உயிர்களின் தேவை. ஆடு மாடு கோழி குஞ்சு நாய் நரி பூச்சி வண்டு எல்லாத்துக்கும், மரம் செடி கொடி எல்லாத்துக்கும் அரசியல் இருக்கு. எல்லா உயிர்களுக்குமான அரசியலை அற்ப மனிதனுக்கான உணர்ச்சியில் கலப்பது சரியல்ல. தம்பி, என் உடன் பிறந்தவனே, தங்கச்சி, அன்னை கெஞ்சி கேட்கிறேன் பாரா, சீமக்கருவேல மரம் பார்த்திருக்கியாடா? அது காற்றுல மிதந்து வர்ற ஈரப்பதத்தை உறிஞ்சிரும், அதுக்கு வேர்க்காது. யூக்கலிப்டஸ் மரம் பார்த்திரியா? அதுக்கு வேர்க்காது. காற்றில் மிதந்து வர ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். என்னாகும்? மேகமாக உருவெடுக்க இருக்கிற அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சி பெறும். நச்சு செடி, நச்சு செடி சமூக நல கேடுகளை சமூக நல காடுகள் என்று இந்த நாடெங்கு நட்டு வச்சிருக்கான். இந்த சீம கருவேல யூக்கலிப்டஸ் அது வெட்டி விறகாதே எரிக்கலாம். அதை விட நச்சு செடி இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ். இவனை உன் இனத்துக்குள்ள நுழைய விட்டாய், இது இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறிவிடும். அண்ணன் இன்னைக்கு சத்தியம் மட்டும் சொல்றேன், எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. விழித்துக்க, எச்சரிச்சுக்க, ஏமாந்துடாத, முடிச்சிருவான். ஏறக்குறைய முடிச்சிட்டான். இது உன் நாடு இல்ல, தமிழ்நாடுன்னு பேர் தான் இருக்கு. தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு. எங்கும் ஆங்கிலம், தங்கிலீஷ், ஒரு கலப்பினமா நீ மாறிட்ட. இப்படித்தான் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுல நீ கன்னடனா மாறின. ஆயிரத்தி அறநூறுல தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து தெலுங்கனா போயிட்ட, அப்புறம் மலையாளியா போயிட்ட, அப்புறம் துளுவா போயிட்ட, இப்ப தங்கிலீஷ்காரனா மாறிட்ட. இதை சரி பண்ணணும், சரி பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? எழுந்துடணும். ஒரு ஆள் செய்ய வேண்டிய, ஒரு ஆள் செய்யற வேலை இல்லை, நம்ம ஒவ்வொருத்தனும் சேர்ந்து செய்யணும். இது உனக்கு சுமத்தப்பட்ட, உனக்கு கையளிக்கப்பட்ட பணி, வரலாற்று பெருமணி, தேசிய கடமை, தமிழ் தேசிய கடமை. விட்டுறாத, எந்திரிச்சுக்க. சாதி இந்த கால் செருப்பு, மதம் இந்த கால் செருப்பு, தேய தேய போட்டு நடந்து போ, நடந்து போ, திமிராக போ.
போ, தூக்கி வீசு. சாதியான நின்று சாதிச்சவனை ஒருத்தனை சொல்றான், மதமா நின்று சாதிச்சவன் ஒன்றும் கிடையாது. இந்த கோட்பாட்டை ஒழிக்கணும் தம்பி. தேவரெல்லாம் திரண்டு ஒரு வேட்பாளரை நிறுத்தி நாடு ஆள முடியாது. வன்னியரெல்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி நாடு ஆட முடியல. கவுண்டரெல்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி நாடு ஆள முடியல. அப்ப என்ன பண்ணலாம்? எல்லாரும் சேர்ந்து ஒரு தமிழனை நிறுத்தினா இந்த நாட்டை ஆள வாய்ப்பு இருக்கு. அதுதான் தமிழ் தேசிய அரசியல். சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து கிடந்த தமிழ் தேசியர்களை ஒன்றிணைத்து நாம் தேவரல்ல, நாடாரல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, முதலியர் இல்ல, பிள்ளை இல்லை, இந்து இல்லை, இஸ்லாம் இல்லை, முஸ்லீம் இல்லை, இதெல்லாம் நம்ம அடையாளம் இல்லை, நாம் தமிழர்கள் என்பதுதான் அடையாளம் என்று நிமிர்வதுதான் தமிழ் தேச அரசியல். அதான் அரசியல். அதான் கடைசி வாய்ப்பு. அரசியல் வலிமையற்று அடிமையாகி தாய் நிலத்திலே வீழ்வதை விட எழுவது எழுவது வெல்வது மேலானது. அதை கவனிச்சு வச்சுக்கணும். நீ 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 வந்து மதம் மதம் சாதி என்று போனீங்கன்னா உனக்கு சமாதியை தவிர எதுவும் மிஞ்சது. நல்லா கவனிச்சுக்க. நீ விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. இந்த வாட்டி வரலாறு இருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு உனக்கு இந்த தேர்தல். இதுல போய் இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள என்ன செய்ய போறா சீமான்? என் தங்கச்சி சொன்னாங்க பாருங்க, இந்த மண்ணின் மக்கள் உரிமை இழந்து ஊமையாக இருக்கிற என் மக்கள், அடித்தட்டு உழைக்கும் மக்களின் உரிமைக்காக ஓங்கி ஒலிப்பார்கள் என் பிள்ளைகள். எழுதி வச்சுக்க நீ. இந்திய பாராளுமன்றம் அதிரும்டா, அதிரும். உலகத்தை அப்படி அப்படி திரும்பி பார்க்க வச்சு ஒரே நொடியில போடுற ஓட்ட, ஒரே ஒரு ஓட்ட போடுற, மைக்கில் போட, மைக்கில் போட, போடுற மைக்கில் போடுற. இங்க பாரு ஐயா, ஐயா இங்க பாரு, இது துளசி செடி, இது துளசி செடி. இதை சுத்தி வருவது பத்திக்கு இல்ல ராஜா, புத்திக்கு. இரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் ஆக்சிஜனை மூச்சு காற்றை வெளியிடுது, நாலு மணி நேரம் ஓசோன் காற்றை வெளியிடுது. அந்த வளிமண்டலம் இருக்கிற வளிமண்டலம் அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு இந்த ஓசோன் காற்று, கடலுக்குள்ள இருக்கிற நீல பச்சை பாசிகளும் இந்த துளசி போன்ற செடிகளும் வெளியிடுகிற ஓசோன் காற்றுகள் தான் அந்த வளிமண்டலத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறது. சூரியனிலிருந்து வருகிற கதிர்வீச்சை அதான் தாங்கி பிடித்து வெப்பத்தை குறைக்குது. அதுக்கப்புறம் மரங்கள் அங்கிருந்து வருகிற இந்த சூரிய ஒளி ஸ்டார்ச்சை தன் உணவுக்கு மரங்கள் உண்பதால, செடி கொடியெல்லாம் திம்பதால அது பச்சையா இருக்கிறதுக்கு காரணம் இலை பச்சையா மாற அந்த ஸ்டார்ச்சை உறிஞ்சி உணவா சாப்பிட்றதுனால எல்லா இலையும் பச்சையா இருக்கு. அது இல்லைன்னா நீ தீ பிடிச்சி எரிஞ்சு செத்து போயிருவ. அவ்வளவு வெப்பம். தடுக்கிறவன் யாரு? மரம். எப்படி மரம்? உனக்கு வெயில் அடிச்சானே பண்ற, கொடை பிடிக்கிற. புவி வெப்பமாயிருச்சுங்கிற. அதுக்கு என்னடா பண்றது? அதுக்கு ஒரு கொடையை பிடிக்கணும்டா. அது கொடைக்கு எங்க வருது? ஒரு மரத்தை நட்டு வளர்க்கணும்டா. இப்படித்தான்டா, இப்படித்தான்டா ஐயா, இப்படித்தான்.
சீமா எப்படி பண்ணுவேன் தெரியுமா? பச்சை புரட்சி எப்படி பண்ணுவேன்? பல ஆண்டு பல கோடி பனை திட்டம், பத்தாண்டு பசுமை திட்டம், திட்டத்தை போடுவேன். ஒரு பத்து மரக்கண்ணை நட்டு என் பிள்ளை மாணவன் காட்டிட்டான்னா பிராக்டிக்கல் மதிப்பு பத்து அவனுக்கு. நூறு மரம் நட்டு வளர்த்து காட்டிட்டான்னா சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது அஞ்சு லட்சம் பரிசு. இந்தா போல் மக்கள் இயக்கமா மாத்தி என் தாயை பச்சை போர்வையால் ஐந்தே ஆண்டுகளில் போர்த்திடுவேன். எங்க பார்த்தாலும் பச்சையா இருக்கு. நீ சாதிச்சு காட்டுறனா இல்லையான்னு பாரு. மீட்டும் காதலுக்கு பரிசா ஒரு ஓட்ட மைக்கில் போட்டுரு. I love you too.